ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம இந்த லீவுக்கும் வந்து இந்த சம்மர் லீவுக்கும் வந்து நம்ம வந்து வண்டலூர் வந்திருக்கோம். ஸோ வாங்க போகலாம்.
அம்மா.
நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ அகைன் மறுபடியும் வந்திருக்கோம். தேர்ட் ஸ்டாண்டர்ட் லீவில் வந்திருக்கோம். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் லீவில் வாங்க போகலாம். ஸோ வந்து இந்த வாட்டி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி வரும்போது விக்கி மாமா, மாமி, லோகேஷ் மாமா, ரிஷி, அப்புறம் எங்கள் அப்பா, நான், அவங்க மட்டும்தான் வந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீஷியும் வந்திருக்கான். ஸோ அவனை காமிங்க.
அம்மை.
தீஷியும் வந்திருக்கான். ஸோ தீஷியும் வந்திருக்கான். ஸோ தீஷி, அதுக்கப்புறம் தீஷி, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா, மாமி, மாமா, எங்கள் அப்பா, நான்.
<laughs>
இந்த வாட்டி கூட வந்து எங்கள் ஃபேமிலி. ஸோ இந்த வாட்டி தீஷி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரான். ஸோ அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபஸ்ட் டைம் வரான். ஸோ ஃபஸ்ட் டைம் அவன் வந்து இது வரைக்கும் வந்துட்டு ஃபோனில் தான் வந்து கொரில்லா அதெல்லாம் பார்த்துருக்கான். ஸோ இந்த வாட்டி நேரில் பார்த்து அவனோட ரியாக்ஷனை இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொரில்லா தான் வரும்.
இரு இரு.
ஸோ இது பாருங்க. ஸோ வந்து அங்கே ஒரு மேப் இருக்கு.
ஸோ
ஸோ அந்த இப்போ 2024 vlog. So நாங்கள் வந்து கேப் வாங்க வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். இப்போ கேப் தான் வாங்க போகிறோம் நாங்கள் எல்லாருக்குமே. ஓகேவா? இந்த கேப் வந்து எனக்கு செட் ஆகலை.
கேப் நல்லா கேப்பா பார்த்து.
ரெட் கேப் வாங்கிட்டேன். இப்போ வேற எங்கள் மாமியும் கேப் போட்டுக்கிறாங்க.
இதெல்லாம் யூடியூப்ல போடக்கூடாது.
ஹலோ கைஸ், இப்போ நீங்க தீஷோட ரியாக்ஷனை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
பாரு, பொறுமையா பாரு, ஒண்ணு ஒண்ணு பொறுமையா காட்டு. உள்ள வந்துட்டுங்க.
இது வந்து மங்கி. ஸோ அதை பார்த்து தீஷி வந்து ரியாக்ஷன் பண்ணிட்டு இங்க பாரு, மங்கி மங்கி. ஸோ இந்த குரங்குக்கு பேர் தான் நீலகிரி லாங்கூர். இந்த குரங்கு பேர் வந்து நீலகிரி லாங்கூர்.
இது படிச்சு எங்க குரங்கு வருது. மங்கி மங்கி.
மாமி, இது நீலகிரி லாங்கூரா பேரு.
நீலகிரி லாங்கூர்.
வந்து இங்க வாங்களேன், எடுங்களேன், நான் ஒன்று சொல்லணும். எடுங்களேன் எடுங்களேன். போன வாட்டி வந்து ஒரு பெரிய கொரில்லா வந்து இது கொயக்கா சாப்பிட்டு இருந்துச்சு. அவங்க அம்மா வந்து பத்துட்டு இருக்கிறாங்க. அந்த சின்ன குரங்கு வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்குது. அந்த சின்ன குரங்கு வந்து பெருசாயிட்டு இருக்குது காய்ஸ். ஆனா அவங்க பெரிய குரங்கு தான் இல்ல.
அது அங்க உக்காந்து நிக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல.
டேடி மங்கி அங்க மாமி மங்கி
அங்க பெரிய குரங்கு உக்காந்துட்டு இருக்குது.
இரு இரு.
என்ன ஒரு ஃபேமிலி குரங்குன்னு சொன்னேன். ஒரு அம்மா, ஒரு அப்பா, அப்புறம் ஒரு குட்டி இருந்துச்சு. அந்த குட்டி வந்து ரொம்ப பெருசாயிடுச்சு.
கொரில்லா.
அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு சர்க்கஸ்ல.
இஷி கொரில்லா. மங்கி கொரில்லா.
இதை பாருங்க. இதானே போன வாட்டி வரும்போது ஒரு குட்டி குரங்கு பெருசாயிடுச்சு இல்ல, அவங்க அப்பா அங்க உட்காந்து கால் இது பண்றாரு.
ஊஞ்சல் ஆடு, அங்க விளையாட போகுது, ஊஞ்சல் ஆடுது. இஷி அங்க பாரு. ஆமா, குட்டி இதுதான்.
இது வந்து தோகை வச்சுக்குது. போன வாட்டி வரும்போது தோகையே விரிக்கல, நாங்க பார்த்தோம் விரிக்குதா விரிக்கல.
வெள்ளை மயில் பிடிச்சது போக.
போன வாட்டி வெள்ளை மயில் தான் விரிச்சுது.
ம்.
போன வாட்டி வெள்ளை மயில் தான் விரிச்சுது. ஆனா இந்த வாட்டி இதுவே விரிக்குது பாருங்க. ஜீஸோட ரியாக்ஷனையும் அப்படியே பாருங்க கொஞ்சம். பீகாக் தான் வந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க பீகாக். இங்க பாருங்க அப்பா, இங்க பாருங்க அப்பா, இங்க பாருங்க. நமது தேசிய பறவை எதுன்னு கேட்டா இங்க மயில் தான் சொல்லணும். மயில் தான் நம்ம தேசிய பறவை. பீகாக்கு வெள்ளை மயில் பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வாட்டி நம்ம இதுதான் பார்த்தோம்.
பீகாக் சொல்லு, பீகாக்.
பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே.
பீகாக்.
இதுதான் வெள்ளை மயில். இதுவும் பிரிச்சு தான் இருந்தது. போன வாட்டி இது பிரிஞ்சு தான் இருந்துச்சு. ஆனா வந்து பீகாக் தான் வெள்ளை மயில் எப்பவுமே விரிஞ்சு தான் இருந்துச்சு. ஆனா பீகாக் தான் எப்பவுமே விரிச்சு இல்ல. வெள்ளை மயில் எப்பவுமே ஃபர்ஸ்ட் வரும்போது வெள்ளை மயில் பிரிஞ்சு தான் இருந்துச்சு. ஆனா அந்த மயில் தான் வந்து இறகை இப்பதான் பிரிக்குது. நாங்க போனாடி வரும்போது விரிக்கல. சரி, இப்ப நம்ம போலாம். உட்காந்துக்கிட்டு இருக்கு. ராட்டு எங்க? ஏய், ராட்டு கூட வாழ்ந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்களேன், அது எது பாருங்க, அது மேல அவங்களெல்லாம் ராட்டுக்கு ஜூம் பண்ணுங்க.
அது
ராட்டு கூட இருக்குது இந்த இதுல. ஸோ அது உயிர் இருக்கா இல்லைன்னு தெரியலையே. உங்களுக்கு தெரியுதா? ராட்டு வீடியோல தெரியுதா? இதுதான் மவுஸ் டீர், பட் தெரியவே மாட்டேங்குது. உள்ளே இருக்கு மவுஸ் டீர். சறுக்கு மான், சறுக்கு மான் இதோ தெரிஞ்சு பாருங்க காய்ஸ், சறுக்கு மான். அத கீழே உட்காந்துட்டு இருக்குல்ல குட்டியா, அதுதான். நான் என்னமோ பெருசா இருக்கும்னு நினைச்சா குட்டியா தான் இருக்கு.
முயல் மாதிரி இருக்கு, எலி மாதிரி இருக்கு. அது எவ்வளவு அழகா இருக்கு.
இது வந்து மலபார் கருப்பு வெள்ளை இருவாசி. இது பேரு பெருசா இருக்கு காய்ஸ். மலபார் கருப்பு வெள்ளை இருவாச்சி. இங்கிலீஷ்ல வந்து பாத்துக்கோங்க, Malabar normal monkey. So normal மங்கிலாம் ரொம்ப நாள் பார்க்க தேவையில்ல. வாங்க நம்ம அடுத்தது போய் டிஃப்ரெண்டா ஏதாவது பார்க்கலாம். கட் பண்ணுங்க அப்பா. Cut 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 the camera.
வெள்ளி நிற கோழி. அதான் வந்து சில்வர் கலர்ல இருக்கும் இந்த கோழி. இது கோழி மாதிரியே தெரியல, மயில் மாதிரி தான் தெரியுது. வெள்ளி நிற கோழி, சில்வர் பீசன்ட் கோழி.
போலாம் போலாம்.
இதுதான் கோழி மாதிரி இருக்குது. சில்வர் வந்து கோழி மாதிரியே இல்ல, மயில் மாதிரி இருந்துச்சு. தங்க நிற கோழி தான் கோழி மாதிரி இருக்குது.
பியர்.
Guys, இதுதான் மானு.
நீ போ தாரி கிட்ட. பியர் தோ பியர் பா, தோ தோ பியர், தோ பியர் தீச்சி பியர்.
மயில் பாருங்க, மயில் மேல உட்காந்துருக்கு பாருங்க, சும்மாவே உட்காந்துருக்கு.
அதான் guys மானு.
கொம்பு உள்ளதுதான் அங்க கொம்பு தான்.
பயமா இருக்கு.
ஏ பியர் பியர்.
ஐயோ,
போ போ தாரி, போ போ.
பயமா இருக்கு எனக்கு.
பாப்பலாம். புளியாங்க புளியாங்க. வாவ்,
ஆ சூப்பர்.
இதுதான் வந்து ரியா. நான் போன வாட்டி சொன்னல ரியா, அதான் இது பாகுபலி மாடு. ஸோ இதுக்கு வந்து ஒரு இது சொல்லிப்பேன், ஒரு ஜோக்கு இல்லை, ஒரு இது மாதிரி சொல்லியிருப்பேன் காமெடியாக போன வீடியோவில் ஏதோ சொல்லியிருப்பேன்.
ஆ
நீங்கள் அதில் போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நிறைய அதில் வந்து.
அப்படியே உங்க மாமாவை பாரு. ரம்யா பயங்கரமா இருக்கா பாருங்க. சிரிப்பா வருது அவனை பார்த்தா.
வா கவு.
ஹாய் கைஸ், இதான் வந்து மாடு. சாப்பாடு போட்டிருக்காங்க.
அப்படியே எங்க மாமா பாரு, மாடு பார்த்துட்டு.
நல்லா இருந்தா ஒன்றுமே தெரில.
கவு கவு. ஐ.
அப்பா மாடு. ரிஷன் கிட்ட தான் மாமா உட்காருன்னு.
இது இப்படி வந்தா கூட கொஞ்சம் நிழல்ல பத்து நிக்கலாம். லைல டைகர் புலி.
அந்த தண்ணியில கூட பார்த்துனுங்களா சொகுசா தண்ணியில.
ஏய், குழந்தை ஷார்ப்பா இருக்குது, அங்க குத்திக்க போறான். இது பாரு, இதெல்லாம் எட்ஜெல்லாம் ஷார்ப்பா இருக்குதோ கீழே. உருவெல்லாம் பிடிச்சிருக்காங்க.
டைகர்.
சருகுமான்.
சொல்லு.
இதான் ஸ்குரில் காய்ஸ். ஸ்குரில்.
ஹலோ காய்ஸ், இதுதான் டைகர். அங்க பாருங்க, வெள்ளை டைகர் போல வெள்ளையா இருக்கு.
வருகிறது. அது எங்க செம்ம
ரொம்ப தீச்சி டைகர் டைகர்.
இறங்குது தண்ணியில.
Tiger.
இங்க பாரு, எங்கேயோ கையில கீழே விழுந்து.
Tiger, come on, let's come on, let's coming.
இல்ல.
Tiger இங்க பாருங்க கைஸ், டைகர் இதான் Bengal tiger.
ரொம்ப தீச்சி tiger.
This tiger, tiger, tiger. ஏய்,
ம்.
என்ன எடுங்க, என்ன எடுங்க அப்பா,
சொல்லு சொல்லு.
ஒரு நிமிஷம் எடுங்க, என்ன எடுங்கப்பா, என்ன எடுங்க. குள்ளநரி உங்க கண்ணில் ஏதாவது தெரிஞ்சுதா? அப்ப தெரிஞ்சுன்னா குள்ளநரி திருடக்கூடாதுன்னு சொல்லுங்க. அதுவும் இருக்கு குள்ளநரி.
போலாம் போலாம்.
குள்ளநரி திருடக்கூடாது. அப்படி பாத்தீங்கன்னா குள்ளநரி திருடக்கூடாது சொல்லுங்க. அதோ அங்க இருக்கு.
அங்க
குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது. ஹலோ காய்ஸ், இப்போ நாங்க வந்து ஸ்னேக் கிட்ட வந்திருக்கோம். ஸ்னேக் பார்க்க வந்திருக்கோம்.
தம்பி.
ஹலோ காய்ஸ், இது வந்து ஹலோ காய்ஸ், இதான் பாம்பு காய்ஸ், பாத்துக்கோங்க.
ஏய் ஏய், என்ன மொத்தம் தீச்சி? ஏய் ஸ்னேக், ஏய் ஸ்னேக், ஸ்னேக், ஸ்னேக். ஓ தீச்சி ஸ்னேக், ஏய் தீச்சி ஸ்னேக், ஏய் ஸ்னேக், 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 ஸ்னேக். எவ்வளோ பெருசு பாரு. ஸ்னேக். அங்க பாரு.
பரவாயில்ல, எந்த பாம்பா இவ்வளவு பெருசா வருது. அதெல்லாம் சோம்பேறியா படுத்துட்டு இருக்கு. காசு கொடுத்து பார்க்க வந்தா வெளில வர மாட்டேங்குது.
ஸ்னேக். இல்ல சாமி, பச்சை நாகம்.
பச்சை நாகம், இது பச்சை நாகம்.
மேல அந்த
மரத்துல எப்படி பாரு.
கோல்டு கலர்.
இதான் வந்து iguana guys. சிவப்பு ஓனா, ரெட் இகுவானா.
இப்போ
பாத்தியா முதல்ல ருச்சி crocodile.
சரி.
குவே குடா.
ஏய் அங்கிருந்து ஒண்ணு ஓடி வந்து போடுறேன். எங்க அங்க பாரு, அங்க பாரு, ரிஷி, அங்க பாரு. அங்க வருது பாரு. அங்கிருந்து தூரமா பெருசா பெருசா.
அம்மா, மீன் எடுமா. ஹலோ கைஸ், இதான் இப்போ படாமஸ். ஓகே, இப்போ ஃபோன் வேறு உழுற ஸ்டேஜில் இருக்குது. நான் உங்களுக்கோசரம் ஃபோனை கூட உளுந்தா பரவாயில்லன்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ப்ளீஸ் அதை பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆள் எதுவுமே இல்லை.
இந்த ரைனோசரஸ் வந்து குளிக்குது அழகா, ஷவர்ல ஜாலியாக அது பாட்டுன்னு குளிச்சிட்டு இருக்குது. அது கண்ணு ரொம்ப கீழே இருக்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என்னமோ ஒரு ஒரு பார்ட்ஸ் தனித்தனியா இருக்கு தோல்லாம்.
வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டோம்.
லெட்டின் போதா? ஆ, அது லெட்டின் தான் போகும் நிறைய. நின்னுச்சா பாரு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு பார்க் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக என்ட்ரன்ஸ் ஆகும்போதே பார்க் இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டாக பார்க் பார்க்கலான்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். எலஃபேண்ட்டு தான் லாஸ்ட்டு. எலஃபேண்ட்டு தான் வந்து சுற்றி பார்த்து லாஸ்ட் அனிமலே எலஃபேண்ட்டு தான். ஸோ அது பார்த்து நாங்கள் முடிச்சிட்டோம். அவ்வளோதான், ஜூவை நாங்கள் முடிச்சிட்டோம். ஸோ இன்னும் பார்க் மட்டும் தான் கவர் பண்ணல. ஸோ எங்கள் அப்பா கூட நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். டயர்டாக இருக்குது கொஞ்சம்.
போதும்.
நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோமே. அவள் தான் பூங்காலாம் பார்க்கல. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ரொம்பவே நடக்க முடியல, டயர்டாக இருந்துச்சு. அதனால தான் பார்க்கல பூங்கா. அடுத்த வாட்டி வரும்போது ஃபஸ்ட்டே பார்த்துட்டு போயிடணும், அதான் பிளான். சீக்கிரமாக வந்து ஃபஸ்ட்டே பார்த்துட்டு போயிடணும். சரி, நாங்கள் போயிட்டு அவ்வளோதான். பாய் காய்ஸ். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் பாய்.